சரி, ஒரு வீடியோ பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செந்தில் பாலாஜியின் அந்த விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வச்சு ஒத்தி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தோட அந்த காலக்கெடுவே முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செந்தில் பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையினால் கைது பண்ணி பதினஞ்சு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கைது வைக்கணும்னு சொன்னாங்க நீதிமன்ற காவலாக. ஆனால் எட்டு நாட்கள் தான் ஒப்புதல் கொடுத்தாங்க நீதிமன்றம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை செய்யலாம் அப்படின்னு போகிறதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செந்தில் பாலாஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லை, அதாவது மூணு ரத்த குழாய்கள் அடைப்பு, அதை வந்து பார்த்தீங்கன்னா சரி செய்ய வந்து பார்த்தீங்கன்னா காவேரி மருத்துவமனையில் நாளைக்கு டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது இருபத்தொன்னாம் தேதி டேட் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டில் சர்ஜரி பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவர்களுக்கு நேரமே இருக்காது. கண்டிப்பாக ஆப்ரேஷன் அப்படின்னா சாதாரண ஒரு ஆப்ரேஷன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாள் டு ஆறு மாதம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போட்டுருவாங்க. ஆனால் செந்தில் பாலாஜியோட நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு சர்ஜரி பண்ணி அடுத்த நாள் விசாரணை நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியுங்களா? அதுவும் ரத்த குழாயிலே பிரச்சனை அப்படின்னா ஒன்றுமே முடியாதுங்க. அதனால் அவர் ரெஸ்ட் எடுக்கிறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா அவர்களோட மனைவி, செந்தில் பாலாஜியோட மனைவி வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கொணர்வு மனு கொடுத்துருக்காங்க. அதாவது என்னுடைய ஹஸ்பண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கணும், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிகிச்சை அளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருக்கணும் நீதிமன்றம். ஏன்னா விசாரணை விசாரணை அப்படின்னா அவருக்கு ஏற்கனவே மன உளைச்சல்கள் அதிகமாக கொடுத்துருக்காங்க. இந்த டைம்லும் மன உளைச்சல்கள் அதிகமாக கொடுத்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தாங்க முடியாது. அவர் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு இருக்காரு. அதனால் அவரை வந்து பார்த்தீங்கன்னா தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு கேஸாக போடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம செந்தில் பாலாஜியோட ஒய்ஃப் வந்து போட்டிருக்காங்க. இந்த இந்த தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கிறதுனால அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசாரணைகள் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தக்கூடாது, அவர் உடல்நிலை சரியான பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இரண்டே நாட்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த நீதிமன்ற காவல் வந்து இருக்குது. ஆனால் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனாக பண்ணலை. நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணால் அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரெஸ்ட் எடுத்தே ஆகணும். கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான் அவரால் முடியும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம அமலாக்கத்துறையினர் உடனடியாக டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மனு தாக்கல் கொடுக்குறாங்க. இந்த நாட்கள் எங்களுக்கு கட்டுப்படியாகல, அந்த நாட்கள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணையிலேயே முடிந்து போய்விட்டது. அதனால் இன்னும் எக்ஸ்ட்ரா நாட்கள் வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை வச்சிருக்காங்க. அமலாக்கத்துறையின் இந்த ஏற்பாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் பதில் அளிக்கணும். பதில் எப்படி கொடுக்க போறாங்க? செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக கொடுப்பாங்களா இல்லை அமலாக்கத்துறையினருக்கு ஆதரவாக கொடுப்பாங்களா அப்படின்னு பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.